நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
உலகத்தரமான உட்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கி வருவதால் India தனது 500 லட்சம் கோடி ரூபாய் பொருளாதார இலக்கை அடையும் என்று மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் Nitin Gadkari தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடந்த வேர்ல்ட் லீடர்ஸ் ஃபோரம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய Nitin Gadkari, உயர்தரமான உட்கட்டமைப்பு வசதிகளை விரைவாக உருவாக்குவதால் நாட்டில் வேலைவாய்ப்பு உருவாவது மட்டுமல்லாமல் சுற்றுலாத்துறையும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையும். தனிநபர் வருமானம் அதிகரித்து அரசு வருவாயும் அதிகரிக்கும். கடந்த 10 ஆண்டுகளாக உட்கட்டமைப்பு வசதிகளுக்கு முன்னுரிமை அளித்து உருவாக்கப்பட்டு வருவதால் மிக விரைவில் இந்தியாவின் சாலை நெட்வொர்க் சர்வதேச அளவில் முதல் இடத்தை பிடிக்கும் என்று தெரிவித்தார். மேலும் குறிப்பிட்ட காலத்திற்குள் மட்டும் ஊழல் இல்லாமல் வெளிப்படைத்தன்மையுடன் இந்தியாவில் சாலைகள் அமைக்கப்படுகிறது என்றும் இந்தியாவின் தளவாட செலவு 10% குறைந்துள்ளது என்றும் Nitin Gadkari கூறினார். கடந்த 10 ஆண்டுகளில் தேசிய நெடுஞ்சாலைகளின் மொத்த நீளம் 60% அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. 2014ஆம் ஆண்டில் தேசிய நெடுஞ்சாலையின் மொத்த தூரம் 91,287 கிலோமீட்டராக இருந்த நிலையில் ஜூன் 2025ஆம் ஆண்டின்படி 1,46,342 கிலோமீட்டராக அதிகரித்துள்ளது என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது.